Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி மத்திய கூட்டுறவு வங்கிகளில் அடுத்து வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தோம் நேற்று இருந்தோம். தொடர்ந்து வந்து எல்லாருமே SYLLABUS pattern என்ன அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டிஆர்பி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பீரோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து எடுத்திருந்தாங்க. அதே தான் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவாக இருந்தாலும் சரி, எஸ்ஆர்பியாக இருந்தாலும் சரி, அதே ஒரு பாடத்திட்டம் தான் ரெண்டுத்துக்குமே வந்து வரும். ஸோ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல. நம்ம விசாரிச்ச வரைக்கும் வந்து அதே SYLLABUS பேட்டர்னில் தான் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ யாரும் வந்து பேனிக் ஆகாமல் கண்டினியூவாக வந்து படிக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் கூட்டுறவுத்துறையுடைய சைட்டை நீங்கள் பார்த்தீங்க, விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமினேஷன் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமினேஷன் அசிஸ்டன்ட் கிளர்க் எக்ஸாமினேஷனுடைய SYLLABUS அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விதத்துலேயும் வந்து டிஆர்பிக்கான SYLLABUS, எஸ்ஆர்பிக்கான SYLLABUS, சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ்க்கான சிலபஸ்னு மென்ஷன் பண்ணி தனித்தனியாக கொடுக்க கிடையாது. ஸோ ஆனால் கொஞ்சம் டஃப்னஸ் இருக்கும் இதே பேட்டர்னில். இப்போ சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ்னா இதை விட கொஞ்சம் டஃப்னஸாக எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்ன் இருக்கும். அதனால இந்த சப்ஜெக்டை வந்து உள்வாங்கிட்டு நல்லா படிச்சிங்க அப்படின்னா உங்களாலையும் இந்த மாதிரி வந்து இந்த சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கிகளில் வேலைவாய்ப்பை வந்து பெற முடியும். நம்ம டைட்டில் வைஸாக வந்து பார்க்கலாம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு, கணினி அடிப்படைகள், பொது அறிவு மற்றும் தமிழ். மொத்தம் வந்து 6 டாபிக்ஸ் இருக்குது. இந்த 6 டாபிக்ஸில் முதல் 3 டாபிக்ஸ் வந்து கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற பேப்பர். ஸோ இந்த 4வது பேப்பர் கம்ப்யூட்டர் பேஸ்டு உள்ள சப்ஜெக்ட். ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு உள்ள சப்ஜெக்ட் ஈஸியாக வந்து எல்லாராலையும் அட்டன் பண்ண முடியும். அதுக்கான மெட்டீரியல் நம்ம ஃபுல்லாகவே வந்து வியூ பண்ணி எடுத்திருக்கோம். இந்த எக்ஸாமினேஷன் டிஆர்பிலே பார்த்திங்கன்னா ஒரு 7 கேள்விகள் இந்த கம்ப்யூட்டர் பேப்பர்லேருந்து வந்து கேட்டிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து கம்ப்யூட்டர் பேப்பர் மட்டும் வீடியோ கிளாஸ் வந்து எடுக்கலை. ஸோ டேரெக்டாக மெட்டீரியல் கொடுத்தப்ப மெட்டீரியல் வாங்கினவங்க வந்து சொல்லியிருந்த விஷயம் ஒரு 6-7 கேள்விகள் வந்து டேரெக்டாகவே வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிகே. இந்த ஜிஎஸ் டாபிக் பொறுத்தளவுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷனே கிடையாது. ஸோ இந்த முறை வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான கேள்விகள் ஜிஎஸ்சில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ கணிதத்தில் ஒரு 12 கேள்வி, நம்ம எதிர்பார்த்தது 10 கேள்வி, 12 கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுமாதிரி தமிழ் வந்து 20 கேள்விகள். அது மாதிரி ஜிஎஸ் டாப்பிக்கில் உள்ள ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டின்ற மாதிரி கலந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. சயின்ஸ் கேள்விகள் கொஞ்சம் நிறையவே கேட்டிருந்தாங்க. அது ஈஸியான சயின்ஸ் கொஷினாக தான் சொல்லலாம். ஈஸியாக வந்து கெஸ் பண்ணாலே அடிக்கிற மாதிரி புக் பேக் கொஷினாக தான் சயின்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ சயின்ஸ் கொஷின் கூட வந்து நம்ம கொடுத்துருந்த பேட்டர்னில் இந்த மெட்டீரியலில் நிறையாவே வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கூட்டுறவு கணக்கியல், கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு மேலாண்மை. ஸோ டெப்த்தாக நம்ம படிக்க வேண்டிய அந்த 3 டாப்பிக்கும் ஃபுல் இன்வால்மெண்ட்டோட நீங்கள் உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்க்கலாம். கூட்டுறவின் கருத்தாக்கம் பாடத்திட்டம் பொறுத்தளவு கூட்டுறவு மேலாண்மையில் கூட்டுறவின் கருத்தாக்கம், கான்செப்ட் ஆஃப் கோஆப்ரேஷன், ஐசிஏ கூட்டுறவு வரையறை. ஸோ இந்த கூட்டுறவின் கருத்தாக்கத்தில் ஐசிஏ கூட்டுறவுடைய அந்த இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, மற்ற விவரங்கள் எல்லாமே இந்த ஐசிஏவுடைய வரையறையில் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இதை நம்ம எக்ஸாமுக்கு தேவையான ஒரு பேட்டர்னில் இதாக மெட்டீரியலாக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவின் கோட்பாடுகள் பரிணாமம். 1937 லண்டன் இங்கிலாந்து, 1966 பாரிஸ் பிரான்ஸ், 1995 மான்செஸ்டர் இங்கிலாந்து. கூட்டுறவுடைய கோட்பாடுகள் அதனுடைய கொள்கைகளை வந்து எப்படி வந்து மதிப்பீடு செஞ்சு அந்த இதில் வந்து கூட்டுறவுத்துறையில் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த டாப்பிக்கோட தீம். ஸோ அடுத்து வந்து கூட்டுறவு மதிப்புகள், சுய உதவி, சுய பொறுப்பு, மக்களாட்சி, சமத்துவம், சமபங்கு, ஒற்றுமை. ஸோ இந்த கூட்டுறவு மதிப்புகளும் இந்த ஒரு விஷயத்தை தான் பிரதிபலிக்குது. அதனால் கூட்டுறவு மதிப்புகளில் நல்ல ஒரு டாபிக்ஸு. ஸோ இதில் வந்து டெப்த்தாக நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த கூட்டுறவாளர்களுடைய ஈக்குவலேஷன் எப்படி இருக்குது, ஸோ அவங்களுடைய கோஆப்ரேஷன் எப்படி இருக்குன்றது தான் இந்த கூட்டுறவு மதிப்புகளில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடிகள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து இதில் வந்து ஒரு 15 நபர்களுடைய இது வந்து கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. Thyagaraya Chennai, PS Kumaraswamy Raja Rajapalayam, TRP Natesan Salem, Nachiyappa Gounder Salem, Nachimuthu Chennimalai, Erode PS Rajagopal Naidu, Vellore KS Subramania Gounder, Salem Robert Owen, Wales Charles Ferrier, France doctor William King, England Herfrans Schulz. So இவங்களுடைய கோட்பாடுகள் என்ன, வரையறை என்ன, இந்தந்த கூட்டுறவாளர்களுடைய கருத்துக்கள் என்னன்றது தான் நம்ம இந்த டாப்பிக்கில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இந்த கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடிகள் வெளிநாடுகளிலும் இங்கே இருக்கிற முன்னோடிகள், தமிழகத்தில் உள்ள இந்த கூட்டுறவு முன்னோடிகள்லாம் வந்து எவ்வளோ டெப்த்தாக வந்து இந்த விஷயத்தில் இன்வால்மெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, ஸோ இவங்க வந்து இந்த கூட்டுறவுத்துறைக்கு வந்து என்னென்ன மாற்றங்களை வந்து கொண்டாந்துருக்காங்கன்றது தான் அவங்களுடைய கருத்துக்களையும் இந்த இடத்துக்கு வந்த வரையறையும் வந்து பார்க்க போகிறோம் இந்த டாப்பிக்கில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் கூட்டுறவு இயக்கம் மற்றும் பரிணாம வளர்ச்சி. சுதந்திரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஆஃப்டர் இண்டிபெண்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படின்றத அந்த மூணாவது டைட்டில். ஸோ இது வந்து நம்ம டெப்த்தாக ஒரு ஒரு இதுவும் வந்து இது பண்ண டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு இது ஓரலாக வந்து சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்து சுதந்திரத்துக்கு பின்னாடி. ஸோ சுதந்திரத்துக்கு பின்னாடி 5 இயர் பிளானிங் வந்து கொண்டு வந்திருந்தாங்க, ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் கூட்டுறவுக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தது, ஸோ இந்த கூட்டுறவு துறைக்கு வந்து தனியாக எவ்வளோ சப்போர்ட்டிவாக ஆஃப்டர் இண்டிபெண்டன்ட் ஆனதுக்கப்புறம் இருந்ததுன்றது தான் இந்த சுதந்திரத்துக்கு பின் 1947 to 1990 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1991 இந்த ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு இம்ப்ளிமெண்டேஷனும் இந்த கூட்டுறவுத்துறைக்காக ஸ்பெஷலாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமாக இருக்கிற ஒரு விஷயம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நியூ எக்கனாமிக் பாலிசி, அதாவது அந்த நியூ எக்கனாமிக் பாலிசி தான் 1991 கொண்டு வந்தது. புதிய பொருளாதார கொள்கையில் அமல்படுத்திய பிறகு கூட்டுறவு நிறுவனங்களின் அப்படின்னு சொல்லி நிலை அப்படின்னு சொல்லி 1990 கொடுத்துருக்காங்க. வங்கித்துறையில் வந்து கொண்டு வந்த சீர்திருத்தங்கள், அதுக்கான அமைக்கப்பட்ட குழுக்கள், இதில் கொண்டு வந்த சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், அப்புறம் வந்து ஆர்பிஐயுடைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இந்த ஒரு புதிய பொருளாதார கொள்கையில் நம்ம வந்து படிக்கலாம். அடுத்து வந்து வெளிநாட்டில் கூட்டுறவு இயக்கம் ஜெர்மனியில் எப்படி இருந்தது, இங்கிலாந்தில் எப்படி இருந்தது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டென்மார்க்கு, ஜப்பான், அமெரிக்கா, இந்திய, இத்தாலியில் கூட்டுறவு இயக்கம், பிரான்சில் கூட்டுறவு இயக்கம், இஸ்ரேலில் கூட்டுறவு இயக்கம்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாபிக்ஸும் நம்ம டெப்த்தாக வந்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஸ்வீடனில் கூட்டுறவு இயக்கம், சீனாவில் கூட்டுறவு இயக்கம், கூட்டுறவு சட்டம். ஸோ இந்த இது வரைக்கும் 5 வரைக்கும் வந்து பார்த்தது ஒரு தியரட்டிக்கலாகவும் புக் பேக்காகவும் ஒன் வேர்டாகவுமே இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப் மாதிரியே கேள்விகள் இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து படித்து பார்த்துருந்தாலும் பேராகிராஃப் படிச்சிருந்தாலே இதை வந்து ஈஸியாக அடிக்க முடியும். இந்த இடத்துல வந்து கூட்டுறவு சட்டம். ஸோ இந்த கூட்டுறவு சட்டத்தில் என்ன கேள்விகள் கேட்பாங்க, என்ன அமெண்ட்மெண்ட் கேட்பாங்க, என்ன சட்ட திருத்தங்கள் கேட்பாங்க, உறுப்பினர்களுடைய அதிகாரங்கள் என்ன, இருக்கிற இயக்குநர்களுடைய டைரக்ஷன் என்ன, எல்லாமே வந்து இந்த கூட்டுறவு சட்டத்தில் வந்து நம்ம படிப்போம். இந்த கூட்டுறவு சட்டம் ரொம்ப டெப்த்தாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்யூச்சருக்கும் நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். கூட்டுறவுத்துறையில் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷன்லாம் வைப்பாங்க. அதில் இந்த சட்டப்பிரிவுகள் வச்சே நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இந்த மெட்டீரியலே ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்திருக்கோம். தென் அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன் வரும்போது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். அடுத்து கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தும் தொடர்புடைய சட்டங்கள்: இந்திய தண்டனை சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், பணிக்கொடை சட்டம், சிவில் நடைமுறை சட்டம், இந்திய ஒப்பந்த சட்டம், போனஸ் வழங்குதல் சட்டம், தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு சட்டங்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தக்கூடிய ரிலேட்டடாக உள்ள சட்டப்பிரிவுகளை பற்றி தான் இந்த ஒரு டாபிக்ஸ் வந்து சொல்லுது. அடுத்து கூட்டுறவு மேலாண்மை. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாருமே ஈஸியாக வந்து இந்த டாப்பிக்கில் வந்து கொஷின்ஸ் வந்து நல்லா பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பிளானிங் எப்படி இருக்கும், அந்த ஆர்கனைசேஷன் எப்படி இருக்கும், இதை எப்படி வந்து டெவலப் பண்ணி அடுத்தடுத்த இதுக்கு வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்றது தான் இந்த கூட்டுறவு மேலாண்மையுடைய டைட்டில். ஸோ அடுத்து வந்து கூட்டுறவு நிர்வாகத்தின் அம்சங்கள், கூட்டுறவு நிர்வாகத்தினுடைய அம்சங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கடன் கூட்டுறவு மேலாண்மை, கடன் அல்லாத கூட்டுறவு மேலாண்மை. ஸோ இதில் வந்து ரெண்டு விதமான இது வந்து இருக்குது, கடன் கூட்டுறவு, கடன் அல்லாத. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இதெல்லாம் வந்து புரிய ஆரம்பிச்சிடும். எல்லாருமே இந்த SYLLABUS பற்றி கேட்டதுனால தான் இப்போ நம்ம இந்த SYLLABUS பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் SYLLABUS பண்ணுறோம். ஸோ இந்த SYLLABUS வந்து அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு தான் இந்த நேரத்தில் வந்து தமிழாக்கம் செஞ்சு உங்களுக்கு வியூ பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். அடுத்து அலுவலக மேலாண்மை, அலுவலக நடைமுறைகள், கோப்பு மற்றும் பதிவேடு பராமரிப்பு, அலுவல் முறை, கடித பரிமாற்றம் மற்றும் தொலைத்தொடர்பு, ஒழுக்கம் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை, அவங்க மேலே என்னென்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ நேர மேலாண்மை, கூட்டுறவாளர்களுடைய பராமரிக்க வேண்டிய பதிவுகள் என்ன, அந்த பதிவேடுகள் எப்படி பராமரிக்கணுன்ற இன்ஃபர்மேஷன் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி, உறுப்பினருக்கான பயிற்சி அப்புறம் பணியாளருக்கான பயிற்சின்னு தனித்தனியாகவே இருக்குது. ஸோ அதையும் வந்து இதில் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஒன்பதாவது டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு நிர்வாகம். ஸோ இந்த நிர்வாகம் எப்படி செயல்படுது, இதில் உள்ள பதவி உயர்வுகள் என்ன, ஸோ இதில் இருக்கிற கண்காணிப்புகள் என்ன, இதில் என்னென்ன கடன்கள் வந்து வழங்குறாங்க, அந்த சங்கங்கள் எப்படி செயல்படுதுன்ற இன்ஃபர்மேஷன் தான் அதில் இருக்கும். அடுத்து வந்து மேலாண்மை குழு, கூட்டுறவு தேர்தல்கள், தேர்தல்களுடைய அதிகாரம் பெற்ற அமைப்பு யார் என்னன்றதெல்லாம் அது கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல். ஸோ கடன்னா என்ன, அதில் வந்து என்னென்ன வகைப்படுத்தப்பட்ட கடன், வகைப்படுத்தப்படாத கடன், ஸோ யார் யாருக்கு எவ்வளோ கடன் வழங்கலாம், ஒரு விவசாயம் சார்ந்து வர நபர்களுக்கு எப்படி கடன் வழங்குறது, ஜுவல் அதாவது நகை அடமானம் வச்சு அவங்களுக்கு எப்படி லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுறது இன்ஃபர்மேஷன்லாம் இதில் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் தேர்வுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இல்லைனாலும் சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அது மாதிரியான கொஷின்ஸும் ஃப்யூச்சரில் நிறையா வந்து கேட்கலாம். சிலபஸ் எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த சிலபஸ்க்குள்ளேருந்து எந்த டாப்பிக்கில் வேணாலும் கேள்விகள் வந்து கேட்கலாம். அதனால் ஃபுல்லாக நீங்கள் வந்து சிலபஸை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஸ்டடிக்கு வந்து வர்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். அடுத்து கூட்டுறவு வங்கி. ஸோ கூட்டுறவு வங்கியினுடைய அமைப்பு முறை எப்படி இருக்குது, மற்ற வங்கிகளுக்கும் கூட்டுறவு வங்கிகளுக்கும் என்ன வித்தியாசம், இதில் வந்து என்னென்ன விதமான சட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு கூட்டுறவுத்துறையில் என்ன மாதிரியான நடைமுறைகளை வந்து பின்பற்றுறாங்கன்றதெல்லாம் நம்ம அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் உள்ள சர்வீஸ் என்ன, கூட்டுறவு வங்கிகளுடைய ஆய்வு எப்படி இருக்கும், கண்காணிப்பு எப்படி இருக்குன்றதெல்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கூட்டுறவு கணக்கியல். இந்த கூட்டுறவு கணக்கியல் நீங்கள் வந்து 11th 12th commerce and accounts மேஜராக வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கொஷின்ஸ் ஈஸியாக உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். இந்த டாப்பிக்கில் ஈஸியாகவே நீங்கள் அனலைசிஸ் பண்ணிக்க முடியும். எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸ், இந்த மூணு சப்ஜெக்ட்டும் மிக்ஸ் பண்ணது தான் அந்த கூட்டுறவு கணக்கியல். இந்த கூட்டுறவு கணக்கியலில் இரட்டை பதிவு முறை எப்படி, ஃபைனல் அக்கௌண்ட் எப்படி, ட்ரேடிங் அக்கௌண்ட் எப்படின்றதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே நீங்கள் ஈஸியாக வந்து காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ் படித்தவங்க இந்த ஒரு டாப்பிக்கில் அசால்ட்டாக வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணலாம். கணினி அடிப்படைகள் பற்றி நம்ம கண்டினியூவாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மூணு டாபிக் தான் நமக்கு ரொம்ப இப்போதைக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று இருக்கிறதா வந்து கூட்டுறவுத்துறை பற்றின சப்ஜெக்ட். ஸோ சிலபஸ் பற்றி நீங்கள் எல்லாருமே கேட்டதுனால நம்ம இதை வந்து பார்த்துட்ருக்கோம். கம்ப்யூட்டர் நான் ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணுறேன், என்னென்ன இருக்குன்றதை டெப்த்தாக நம்ம அடுத்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். MIS மற்றும் கணினி பயன்பாடு பொறுத்தளவுக்கு கணினி அடிப்படையிலான அறிமுகம் என்ன இருக்குது, இதை யார் கொண்டு வந்தாங்க, இதில் மென்பொருள்கள்லாம் எப்படி பயன்படுத்தப்பட்டது, புதுசாக வந்திருக்கிற இம்ப்ளிமெண்டேஷன் என்ன, ஸோ இதில் OS வந்து எப்படி வந்து செயல்படுது, OSக்கான நீடு என்ன, அது ஒரு டேட்டா வந்து எப்படி இன்புட் பண்ணுறாங்க, அதை பற்றின விவரங்கள் தான் இதில் வந்து இருக்குது. அடுத்து கணினியுடைய பயன்பாடுகள், அந்த என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து GS topic. So TNPSC group 4க்கு என்ன டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களோ அதே ஒரு பேட்டர்னில் தான் இந்த ஒரு சிலபஸும் வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த GS topic உங்களுக்கு நம்மக்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னா TNPSC group 4க்கும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். TNPSCயால் நடத்தப்படுற எந்த ஒரு போட்டித் தேர்வுகளுக்கும் நம்மகிட்ட உள்ள இந்த GS topic full கவர்டாக இருக்குது. ஸோ இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், நடப்பு நிகழ்வுகள், புவியியல், இந்திய வரலாறு, இந்திய வரலாறுல வந்து INM இருக்குது. அப்புறம் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அதாவது இந்திய தேசிய அமைப்பு பொறுத்தளவுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு தனியாக இருக்குது. எக்கனாமிக்ஸு இந்த இருக்குது பாருங்கள், இந்திய தேசிய இயக்கம். ஸோ INMனு சொல்லுவாங்க. இந்திய தேசிய இயக்கத்தில் ஐரோப்பியர்கள் வருகை, இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய படையெடுப்பு, விரிவாக்கம் மற்றும் பலப்படுத்துதல், இது ஃபுல்லாகவே வந்து இந்திய தேசிய இயக்கத்தில் இருக்குது. அடுத்து ஆப்டிடியூட் மென்டல் அபிலிட்டி. ஸோ இந்த ஆப்டிடியூட் மென்டல் அபிலிட்டிலாம் ரொம்ப அசால்ட்டாக கேள்விகள் வந்து இந்த இதில் கேட்குறாங்க. குரூப் 4 லெவலுக்குனாலும் இதில் வந்து ரொம்ப எளிமையாகவே தான் கேட்குறாங்க கூட்டுறவுத்துறை பொறுத்தளவுக்கு. அடுத்து தமிழ். ஸோ தமிழ் பொறுத்தளவுக்கு எத்தனை டாபிக்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 டாபிக்ஸ் இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணுங்கள்.
இந்த ஒரு 8 டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 8 டாபிக்ஸுமே ஈஸியாக ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இதுக்கும் நம்ம லைன் பை லைன் படித்து பார்த்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து எடுத்துருக்கு இந்த தமிழ் பொறுத்தளவுக்கு. ஸோ எந்த விதத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் TNPSCயினுடைய குரூப் 4 அனாலிசிஸில் இந்த ஒரு SYLLABUS பேட்டர்னில் நம்மளும் வந்து ஃபுல் வியூ கொடுத்து இந்த மெட்டீரியல் வந்து எடுத்திருக்கோம். தமிழ் வந்து ரொம்ப ஒர்த்தபுளாக இருந்ததுன்னு எக்ஸாமினேஷன் எழுதுனா நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்காங்க இப்போ வரைக்கும். அதனால் இந்த தமிழும் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் TNPSC எக்ஸாமினேஷனுக்கும் சரி, இந்த கூட்டுறவுத்துறையினால் நடத்தப்படுற எக்ஸாமினேஷனுக்கும் சரி. ஸோ இந்த GS topic ஃபுல்லாக வந்து வேல்யூவேட்டாக உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்றதை நான் மீண்டும் ஒரு முறை வந்து பதிவு செய்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் வந்து இந்த மெட்டீரியல்ஸ்லாம் ஃபுல்லாக ஸ்டடி மெட்டீரியலை பேஸ் பண்ணி இந்த சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் வந்து எடுத்திருக்கு. வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தான், வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மற்ற விவரங்கள் வேணுனாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு உங்களுக்கு மெட்டீரியல் வேணால் சாம்பிள் பார்த்துட்டு கூட நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் ஆகும்போது நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். ஸோ இதில் அடுத்து இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுத்துருக்கோம். ரெண்டுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே இருக்குது போத். ஸோ வேணுங்கிறவங்க இந்த SYLLABUS பேட்டர்னை கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.